So match between VADUGANPATTY versus AMMANPETTAI ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. சாப்பிட போயிட்டேன், அதன் காரணமாக ஃபஸ்ட்டு 1.5 ஓவர் எடுக்கல. ஸோ 1.4வது பால் இது. இது வரைக்கும் 18 ரன் 9 பாலுக்கு அடிச்சிருக்காங்க. சாரி, இது வரைக்கும் 1.4 பால் முடிஞ்சிருக்கு, 18, அதாவது 10 பாலுக்கு 18 அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து வடுகன்பட்டி. பேட்டிங்கில் இருக்கிறது வடுகன்பட்டி, ஃபீல்டிங்கில் AMMANPETTAI. Next one full toss ball, chance for விக்கெட்டானு பார்த்தா எஸ், நல்லா டேக்கன்,
விக்கெட்டுங்க. இதுவரை நல்லா வாழ்ந்திருந்த பிளேயர்.
உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு டாட் பால், டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறன், ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை. Dot ball. அணியினர்கள் 2 ஓவரை சந்தித்து 2 விக்கெட் இழப்பிற்கு
2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க வடுகன்பட்டி. தேர்ட் ஓவர் போடா எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் கோவிந்த். பேசன் லென்த்து நல்லா போட்டுக்கிருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்குது அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு, ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி.
தடுப்பாளர் யாரும் இல்லாத காரணத்தால்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பா. இது வரைக்கும் 3 பவுண்ட்ரி, ஆனால் இந்த முறை ஃபீல்டர் அங்கே நிற்கிறாருங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போகாது.
மீண்டும் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் தடுத்திருப்பதற்கு
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டை பார்த்தாரு, பேட்டில் பட்டு காலில் பட்டு போயிருக்கு. ஒரு single. Next one Arun on strike. சூப்பராக ஆடினாருங்க, குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
மீண்டும் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் யாரும் இல்லாத காரணத்தால் அது 4ஆக மாறியது.
4வது பவுண்டரியை பதிவு பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். Yes, super batting from Arun. Next one inside out,
நல்ல ஒரு பந்து வீச்சு திறன், அருமையான ஒரு பந்து,
single. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டிஃபென்ஸ் மைண்ட் செட் ட்ரைவுக்கு போயிருக்காரு.
அருமையான ஒரு பிளேயர்.
ஒரு சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிள்.
நம்பிக்கை நட்சத்திரம் நந்து.
3 ஓவருக்கு 30, 4வது ஓவர் பட இங்கே நந்து நல்லா டைமிங் கிடந்துச்சு, அதை தெளிவாக ஆட்டாரு.
அருமையா ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் யாரும் இல்லாத காரணத்தால் அது 4ஆக மாறியது.
கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. சூப்பர் பவுண்டரி இந்த முறை மணி பேட்லேருந்து வந்திருக்கு.
4. அருமையான
Second one defence mind set தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு single.
மீண்டும் அருமையா
Next one again defence mind set, இதுவும் சிங்கிளாக மாறும்னு நினைக்கிறேன். போன பால் ஒரு சிங்கிள். இந்த மாதிரி சூப்பராக ஆடி இருக்காருங்க கவர்ஸில்.
அருமையா ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் ஒரு சிறிய தடுமாற்றம்.
நல்ல ஸ்டாப். 1, ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, பவுலர் கைக்கே போயிருக்கு. ஒரு டாட் பால்.
அருமையான
4 ஓவருக்கு 39, அஞ்சாவது ஓவர் போட இங்கே Punniyamoorthy. First one chance for what a டேக்கனுங்க. சரியான கேட்சை பிடிச்சாரு AMMANPETTAI fielder. What a taken, super catch, perfect டைமிங்கில் கரெக்டாக கீழே வந்து பிடிச்சிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளா முத்தீஷ். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காரு. பாயிண்டில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். துரிதமாக செயல்பட்டு ஓடி இருக்காரு. அங்கே அடித்து பார்க்குறாங்களா, கையில் வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு ஃபாஸ்ட்டாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சரி,
அந்த விக்கெட்டா
விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே.
விக்கெட்டா?
நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக வந்துருச்சு. பால் குத்துன இடத்துல எம்பவே இல்லை.
மீண்டும் ஒரு டாட் பால்.
Super delivery, dot ball.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
Next one மாதிரி ரீச் அடிச்சார். நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் பாஸாக இருக்கணும், இல்லை ரன்னிங் வேகம் பாஸாக இருந்து இவங்க ரெண்டாக மாற்றுவாங்க. சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஐயையோ, டேரக்ட் ஹிட் அடிச்சார் ஸ்டெம்பில். அங்கேருந்து அடித்த த்ரோ ஆக்சுவலாக டேரக்ட் ஹிட்டில் பட்டுருச்சு.
என்னன்னு பார்ப்போம். 2 ஓட்டங்கள். அருமையான 2 ஓட்டங்கள்.
ஸ்டெம்பில் படவும் இன்னொரு ரன் எக்ஸ்ட்ரா ஓட்டாங்க.
2 வெற்றி புள்ளி. VADUGANPATTI அணியினர்கள் 5 ஓவர்களை சந்தித்து 4 விக்கெட் இழப்பிற்கு
5 ஓவருக்கு 43. போன வாரம் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு புண்ணியமூர்த்தி. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் மூர்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க.
மீண்டும் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு.
தடுப்பாளர் ஒரு சிறிய தடுப்பு பார்ப்போம்.
அதன் காரணமாக 2 ரன்.
என்ன என்று பார்ப்போம். தடுத்திருப்பதற்கு எத்தனை ஓட்டங்கள்?
பேக்கப் கரெக்டாக இருக்கணும். செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. இந்த முறை இது பவுண்டரிக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் புஷ்டாருங்க. பால் குத்தி டிவி இருந்துச்சு, ஆனாலும் தெளிவாக புஷ்டாங்க. ஒரு 2 run. Next one again support பண்ணி இதுவும் கேப்பில், இது கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. என்னன்னு பார்ப்போம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி கேப்பில் போன எல்லா பாலும் ரெண்டாக மாற்ற, சாரி ஃபீல்டர் கையில் போன எல்லா பாலும் ரெண்டாக மாற்றுறாங்க.
தடுப்பாளர் தடுத்திருப்பதற்கு எத்தனை ஓட்டங்கள்?
இப்போ கேப்பில் தான் போச்சுங்க பட்சத்தில் ஓட்டாங்க 2.
2ஆ 1ஆ?
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக ஆடி இருக்கார் மிட் விக்கெட்டில்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. என்னன்னு பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
தடுப்பாளர் தடுப்பதற்கு
அகைன் ஒரு டபுள், நாலாவது டபுள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து அருண் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு.
2 ஓட்டங்கள். அருமையான 2 ஓட்டங்கள்.
சூப்பர் டெலிவரி உடம்புல பட்டுச்சு, கீப்பர் உடம்புல ஒரு single. Next one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. கடைசி பால் அதன் காரணமாக விக்கெட் ஆனாலும் பிரச்சனை இல்லைங்கிற மைண்ட் செட்டில் தான் ஓடினாங்க. 2 இதோட first innings end. First innings முடிவில் 54 55 டார்கெட் ஃபார் AMMANPETTAI. Opening batsman அங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்குது அன்பு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மணி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் ஆஸ்டார். அங்கே ஃபீல்டரே இல்லை.
தொடங்கி விட்டது.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா?
எதிரணி முடங்கி விட்டது என்கிற வார்த்தை தொடங்கி விட்டது.
மிட் விக்கெட்லேருந்து வெரைட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு ஓட மாட்டாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டார்.
சிறந்த தடுப்பு பணி.
Third one chance for wide.
Beautiful bowling.
Next one போன பால் ஒரு ஒய்டு. இந்த முறை ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு ட்ரெண்டி லுக்கான ஒரு Bowling.
Slower dot ball. Next one again ஒரு ஃபுல் டாஸ். இதையும் தெளிவாக ஆட்டார். இது வரைக்கும் நல்லா போட்டார். ஒரு ஃபுல் டாஸ் தப்பான பாலை தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு.
4 6.
6 போயிருக்கு இங்கே ஒரு பவுண்டரியை தொடர்ந்து.
Next one again அதே திசையில் அடிச்சிருக்காரு.
இதே பந்து தான்.
செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸு இருக்குங்க. இதுவும் 6 போயிருக்கு.
மீண்டும் ஒரு 6.
பேக் டு பேக் 2 பாலையும் 6ஆ மாற்றிருக்காரு இங்கே அன்பு.
கண்டிப்பா அவரு பால கணிச்சிட்டார்.
நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டா உருண்டே வந்துருச்சு.
பியூட்டிஃபுல் பவுலிங்.
பின்னாடி இந்த ஃபீல்டர் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள்.
நேற்றைய தினம் தூத்துக்குடியிலிருந்து டிராக்டர் ரயில் மூலமாக
முதல் ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க. முதல் ஓவருக்கு 19. செகண்ட் ஓவர் போட எங்கள் அருண். ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. Dot ball.
அற்புதமாக வீசப்பட்ட
Second one உடம்புல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். கீப்பர் கைவசமாக மாறி இருக்கு. அகைன் ஒரு டாட் பால்.
கண்டிப்பா பந்து அவ்வளவு
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால்.
நல்ல குட்லென்த் நிச்சயமாக
கன்சியூட்டிவாக 3 டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க, இது கண்டிப்பாக தாண்டி போகும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட பந்து கருவக்காட்டுக்குள்ளே போனது.
ரசிகர்களுடைய ஆரவாரத்தினால்
சூப்பரான 6 இங்க.
ஆசாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. நேருக்கு நேர் லாங் ஆனில் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மணி இருந்தார். அவர் புஷ்டாரு, இனி ஓட முடியாது.
எடுத்தெறிவதற்குள்
ரன்னு ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிக்க பார்த்தாரு. உடம்புல பட்டு மேட்டுக்குள்ளேயே கடந்தாலும் ஓட்டாங்க. ஒரு சிங்கிள்.
ஓவரில்
இப்படி இருக்க 4 ஓவருக்கு 28 அடிக்கணும். 7 ரன் ரேட்டாக மாற்றிட்டாங்க இங்கே. வர விட்டு ஆட பார்த்தாரு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து எடுத்து எறிவதற்குள் ஒரு
தேர்ட் ஒன் அகைன் ஆச்சாரு. இதுவும் தாண்டுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா பந்து பேட்டில் தெளிவாக சீண்டிருச்சு.
போகாது.
ஒரு 6. அகைன் ஒரு 6 பதிவு பண்ணுறாரு. மூணாவது 6 பதிவு பண்ணுறாரு இங்கே அன்பு.
போன்று ஆடக்கூடிய
அகைன்.
ஆட்டத்தை
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கேப்பில் போயிருக்கு.
நேராக அடிக்கப்பட்ட பந்து சீராக தடுப்பாளர் உரையாடுகிறார்.
கேப்பில் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஃபீல்டர் பாஸ் ஆகிறாங்களா, பேட்ஸ்மேன் பாஸ் ஆகணும். ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு. அந்த எண்ணில் கண்டிப்பாக ஓடிடுவார்.
சுமாராக எடுத்து எறிவதற்குள்
ஏன்னா முன்னாடியே வந்துட்டார். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க, இது கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
செம்ம ஷாட்டுங்க.
போயிரும்னு நினைக்கிறேன்.
என்னங்க இப்படி ஒரு அருமையான ஆகாசமான அடி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க.
நேருக்கு நேர் ஒரு 6. இது வரைக்கும் அன்பு அடிச்சுக்கிருந்தாரு. இப்போ நான் அடிக்கிறேன்னு அடிச்சிருக்காரு. ஒரு 6.
அது
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். இந்த முறை லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே மணி. நல்லா ஃபீலிங். இந்த பால் 2 ரெண்டோட ஓவர் எண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். எஸ்,
களத்திலும் 3 ஓவர்கள் முடிவடைந்திருக்கிறது.
3 ஓவருக்கு 45. நல்ல பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் தர்மா அண்ட் அன்பு.
இன்னும்
எப்படி இருக்க 3 ஓவருக்கு 10 அடிக்கணும். 4வது ஓவர் போட அருண் வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு அன்பு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப். ஒரு சிங்கிள்.
Second one.
நல்ல ஒரு பந்து வீச்சினுடைய பதிவு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடம்புல பட்டிருக்கு, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரிச்சா ஆட பார்த்தாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, அகைன் ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணார், கடைசி வரைக்கும் பாலை பார்த்து ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. 4 ஓவருக்கு 50 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் 12க்கு 5 அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு full toss, single. Second one full toss, mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி 6 எது போனாலும் இங்கே மேட்ச் வின்னாக இருக்கும். பவுண்ட்ரி போயிருக்கு. இதோட வித்தவுட் விக்கெட் லாஸில் 55 ரன்னையும் அடிச்சிருக்காங்க அம்மா சத்திரம்.
ரைட், ஆட்டத்தை வெற்றி பகுதிக்கு இழுத்து சென்ற, அதுவும் விக்கெட்டுகளே இல்லாமல் இழுத்து சென்ற அந்த.